கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் பதினாறு. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நற்கிரியை செய்கிறவர்களாய், கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று மத்தேயு ஐந்து பதினாறில் சொல்லப்பட்டுள்ளது. நாம் பிறர் பார்க்க வேண்டும் என்று பிறருக்கு உதவி செய்து அதன் மூலம் நம்முடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும் என்று விரும்பாமல், உண்மையாக ஏழை எளியவர்களுக்கு, தேவையோடு இருக்கிறவர்களுக்கு நம்மால் முடிந்த நற்கிரியைகளை நாம் செய்து உதவும் போது அதிநிமித்தமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். பிறர் பார்க்க வேண்டும் என்று வெளியரங்கமாய் நாம் வெளிவேஷம் செய்வோமானால் மனிதர்களுக்கு முன்பாக அது பெருமையாய் ஒருவேளை காணப்படலாம். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. நாம் வெளிவேஷமாய் வாழ்வது நிமித்தமாய் கர்த்தருடைய நாமமும் மகிமைப்படாது. மாறாக உண்மையுள்ளவர்களாய் பிறர் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அல்லாமல் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உண்மை உள்ளவர்களாய் கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழும்போது நிச்சயமாகவே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆகவே வெளிவேஷம் உள்ளவர்களாய் வாழாமல் நம்முடைய வெளிச்சம் பிறருக்கு முன்பாக பிரகாசிக்கத்தக்கதாய், அந்த பிரகாசத்தின் மூலம் அவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ளத்தக்கதாய், கர்த்தருடைய வெளிச்சத்தில் அவர்கள் இணையத்தக்கதாய் நம்முடைய வாழ்க்கை உண்மையுள்ள வாழ்க்கையாய் காணப்பட வேண்டும். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்படுத்தி கர்த்தருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நாம் அவரோடு என்றென்றும் ஜீவிக்க நமக்கு உதவி செய்வாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற வாழ்க்கை வாழ உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்கிறவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் போதித்து உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.